அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எஃகு மற்றும் அலுமினிய இறக்குமதிகள் மீதான வரிகளை தற்போது அதிரடியாக 50% உயர்த்தி செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த புதிய கட்டணங்கள் இன்று புதன்கிழமை முதல் அமலுக்கு வருவதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இந்த திடீர் அறிவிப்பு ஏற்கனவே வர்த்தக போரினால் தவித்து வருகின்ற கனேடிய எஃகு மற்றும் அலுமினிய தொழிற்துறையை பேரழிவுக்கு உள்ளாக்கும் என கனேடிய உற்பத்தியாளர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை டக்ஃபோர்டை பொறுத்தவரையிலே அவர் அமெரிக்கா மீதான எரிசக்தி வரிகளை அதிகரித்திருந்தார். எஃகு மற்றும் அலுமினிய உற்பத்திகள் மீதான வரிகளை ட்ரம்ப் குறைப்பதாக வாக்குறுதி கொடுத்ததை தொடர்ந்துதான் அவர் அந்த வரி அதிகரிப்பை திரும்ப பெற்றிருந்தார். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு டக்ஃபோர்டிற்கும் பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. கனேடிய எஃகு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கேத்ரின் கோப்டன் தெரிவிக்கையிலே, பெடரல் எலெக்ஷன் பிரச்சாரத்தின் போது கனேடிய அரசாங்கம் ஒரு கவனிக்கப்படாத நடவடிக்கையை மேற்கொண்டது. அது அமெரிக்க எஃகு இறக்குமதிகள் மீதான கனேடிய எதிர்வரிகளுக்கு 6 மாத கால அவகாசம் அளித்தது. இது அமெரிக்க உற்பத்தியாளர்களுக்கு சாதகமாக அமைந்தது. அதே நேரத்தில் கனேடிய எஃகு ஏற்றுமதிகள் அமெரிக்காவில் ட்ரம்பின் 25% வரியை எதிர்கொண்டன. இது மிகவும் தவறான முடிவு. இது குறித்து எங்களிடம் யாரும் கலந்தாலோசிக்கவில்லை என்கின்ற ஒரு பெரிய குண்டையும் தூக்கி போட்டிருந்தார். ஏற்கனவே ட்ரம்பின் 25% வரியால் கனேடிய எஃகு தொழில் பேரழிவை சந்தித்துள்ளதாகவும் 700க்கும் மேற்பட்ட வேலைகள் இழக்கப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி சுமார் 30% குறைந்துள்ளதாகவும் கோப்டன் குறிப்பிட்டார். இந்த வரி விதிப்பை 50% உயர்த்துவது என்பது அமெரிக்க சந்தை இனி கனேடிய எஃகுக்கு திறக்கப்படவில்லை என்பதையே குறிக்கும் என அவர் எச்சரித்தார். இதனால் துருக்கி, தென்கொரியா மற்றும் வியட்நாம் போன்ற நாடுகள் வழியாக மலிவான சீன எஃகு, ஏற்கனவே 100% கனேடிய வரிக்கு சீன எஃகு உட்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் மாற்று வழிகளினூடாக அது குறைந்த விலைக்கு கனேடிய சந்தைக்கு வர வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே தாங்கள் கனேடிய சந்தையை மட்டும் நம்பியிருப்பதால் கனேடிய சந்தையிலே இனி வெளிநாட்டு எஃகுகள் வருவதற்கான பாதைகள் மூடப்பட வேண்டியது அவசியம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதிபர் ட்ரம்ப் தனது உத்தரவிலே குறைந்த விலையில் அதிகப்படியான எஃகு மற்றும் அலுமினியத்தை அமெரிக்க சந்தையில் தொடர்ந்து கொட்டி அமெரிக்க எஃகு மற்றும் அலுமினிய தொழில்களின் போட்டித்தன்மையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் வெளிநாடுகளுக்கு இந்த வரிகள் சரியான நெருக்கடியை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதற்கு கனடா தரப்பு என்ன பதிலடியை கொடுக்க போகிறது என்பதுதான் தற்போது பெரும் எதிர்பார்ப்பாக கனேடியர்களின் மத்தியில் மாறியிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.